Hi எலியா families, எலியா கப்பிள்ஸ்.
Hi எலியா families, நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தமிழனை பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க.
எஸ், அருளுக்கு பியூட்டிஃபுல்லான நெக்லஸ் கிஃப்ட் பண்ணியிருக்கான் லெச்சு கோல்டில்.
ஸோ இன்னைக்கு வந்து அருளோட பிறந்த நாள்.
மாமி பேர் பாருங்க, வீடியோக்குள்ள ஃபுல்லாக போய் பாருங்க, அப்போதான் இதோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும்.
இது லாஸ்ட்டாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள்.
பாருங்க பாருங்க.
நடுவில் கூட இருக்கும், மறக்காமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி எங்கே போகிறோம் ஏது போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தீங்க. நிறைய சர்ப்ரைஸாக அவளுக்கு கொடுத்துருக்கேன் கிஃப்ட் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க.
எஸ்,
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். இப்போதான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பர்த்டேக்கு வந்து கோயிலுக்கு போகவே இல்லை நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக போனோம். ஏன்னா தா தம்பிக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
தம்பி ஸ்கூல் போயிருக்கான், அதை ஏன் நீ சொல்லலை?
தம்பி வந்து
அவன் ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகு நம்ம கிளம்பலான்னு பார்த்தோம். நேற்று நைட்டு ஒன்றரைக்கு தான் தம்பி தூங்கினா. ஐ மீன் நான் கேக்கெலாம் கட் பண்ணிட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு தம்பி தூங்கவே.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு,
இன்னைக்கு நானே பகலில் என்றைக்குமே தூங்காதான், இன்றைக்கி நானே அப்படி தூங்கினேன். என்ன அவ்வளோ தூக்கம், உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி.
செம தூக்கம்.
வேறு காலை விளாட்றோமா, அதனால நல்லா தூங்கிட்டோம். இப்போ தான் எந்திரிச்சோம். எல்லாம் நான் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டேன். நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன். இப்போ தான் அருள் கிளம்பியிருக்காங்க, கிளம்பிக்கிட்டே இருக்காங்க.
நான் குளிச்சிட்டேன்.
சரி, என்ன கட்ட போகிறீங்க?
இல்லை இல்லை, நான் சுடிதார் தான்.
ஓகே, ம் ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த சுடிதார் நான் தான் வாங்கினேன்.
ஏன்னா நான் சேலை கட்டுவா சுடிதார் போடுவாங்க, லவ் இருந்தா கெட்டு அப்படின்னு நான் வைப்பேன்.
பாசம், லவ் பாசம் இருந்தால் கட்டு அப்படின்னு கட்டுறாங்க.
லவ் நிறையா இருக்கு.
சரி, ஓகே.
இப்போ கிளம்புறோம்.
இப்போ வந்து எந்த கோயிலுக்கு போகிறேங்கிறத இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. பட் என்னோட மைண்டில் ஒரே ஒரு கோயில் மட்டும் தான் எப்போதுமே இருக்கும். என்ன கோயில் அருள்?
திருமலை.
திருமலை கோயில் தான். முருகர் அங்கே இருக்கார்ல, அந்த கோயிலுக்கு போனால் தான் நமக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இடமும் அப்படி இருக்கும், கோயிலும் அப்படி இருக்கும். அதனால் அங்கே தான் போகணும் ஒரு மைண்ட் செட்டு.
அந்த கோயில்ல என் தங்கம் என் சிங்கம் வருது பாரு. இது ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு அவனுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு.
சரி, ஏன் ஃபேண்ட் லூஸாக இருக்குது உனக்கு? இரு, நான் மாட்டுறேன் நான் மாட்டுறேன். இன்னைக்கு அவுட்ஃபிட்டை மாற்றியாச்சு. காப்பர் வேட்டி சட்டை. தர்சனுக்கு வந்து வேட்டி சட்டை ரொம்ப பிடிக்குமா? என்ன தர்ஷா? அதை அயன் பண்ணல. சரி இருக்கட்டும், கோயிலுக்கு தானே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு.
அவன் வந்து ட்ரெஸ் அழகான ஒரு சூப்பரான ட்ரெஸ் நான் தாங்க எடுத்து கொடுத்தேன். என் புள்ள வேட்டி வேலை ரொம்ப ஆசைப்படுறான் அவங்க அப்பனா மாதிரி.
நான் வேட்டி கட்டியிருக்கேன், அதனால பார்த்துட்டு நான் வேட்டி என்ன வேட்டி கட்டியிருக்கேன் அப்படின்னா வெள்ளை சட்டை.
அதனாலதான் சொல்றான்.
இது வந்து என் மச்சான் கல்யாணத்துக்கு, சின்ன மச்சான் கல்யாணத்துக்கு அவங்க அஜித் மாமா வாங்கி கொடுத்தது.
எங்க சித்தப்பா எடுத்து கொடுத்தது.
ஆமாம், ரெண்டாவது தடவை போடுறேன். கோயில் திருவிழா போட்டிருந்தேன். அப்புறம் முருகரை பார்க்க போகிறனால பச்சை வேட்டி போட்டிருக்கேன். அருள்மொழி வந்து கிளம்பிட்டு இருக்கான்.
புது புது சட்டை இருக்கு, போடல.
நான் புது சட்டை வச்சிருக்கேன், மூணு சட்டை நான் போட மாட்டேன். நல்ல நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி.
அப்ப இன்னைக்கு நான் ஓ சரி சரி, ஆமா ஆமா, அது உண்மைதான் உண்மைதான் லட்சு.
சாரி, நல்ல நாள் இல்லை, ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு.
இன்னைக்கு நல்ல நாள் இல்லதான், இருக்கட்டும் வீடு.
இல்லையே, நல்ல நாள் தான், என் மனைவிக்கு பிறந்த நாள்.
அதான் புதுசு போடல, நீ பழசு போட்டிருக்க. இருக்கட்டும் இருக்கட்டும், சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்,
இது புதுசு தானே. இங்க என்ன இதுக்கு என்ன குறைச்சல் இந்த மாப்பிள்ளைக்கு, புது மாப்பிள்ளைக்கு? என்ன நீ இப்படி இருக்க? கோயிலுக்கு வரியா வரலையா?
சரிடா.
எவ யாரு கிளம்புனா? நான் கிளம்பிருக்கேன். பஸ் தூங்குன எந்திரிச்சு விறுவிறுன்னு கிளம்புனியா? Happy birthday.
நானா
சிரிப்பு வந்துடுவேன்.
சொல்லவா வீடியோல உனைய?
சிறப்பு போ.
சொல்லு, சொல்லவா?
வரல பர்த்டே ட்ரெஸ் நான் வாங்கி கொடுத்தது நல்லா இருக்கா?
நல்லா இல்ல,
நல்லா இல்லாம பிறகு போட்டு வந்து சேலை கட்டிட்டு வர வேண்டியதானே?
டைம் ஆகும்.
செருப்பு வாங்கி கொடுத்தேன் நான்.
மேட்சிங் மேட்சிங் சரி, மேட்சிங் அஞ்சு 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 போடலாம்ல.
நல்லா இருக்கு,
வேணாம் இருக்கட்டும், புதுசு எடுத்துதான்.
கருப்பு போட்டிருக்கு.
நல்லா தான் இருக்கு. அது உங்கள் அம்மாச்சி திறக்க சொல்லு கதை.
வேண்டாம் வேண்டாம், போயிட்டு தான் வருவோம், வந்து போட்டுருவோம்.
புது செருப்பு ஆமா வந்து போட்டு போனா தொலைஞ்சிரும்.
எந்த கோயில் போவார்ல?
எங்கனாலும் போவோம்.
இந்த இதுக்கு போமா, பக்கத்தில் இருக்க கோயில்.
விளைஞ்சு போமா?
இங்கே ஆயக்குடி போமா?
ஆய்க்குடி ஆய்க்குடி நல்லா இருக்கும்.
ஆ போ.
விசேஷம் தம்பிக்கு அங்கே போகணும்ல.
ஆயக்குடி போவோம், அங்கே போவோம்.
சரி, கல்யாண நாளுக்கு
அங்கேயும் முருகர் இருக்காரு ஆயக்குடியில. என்ன அது முருகர்
அம்மா
அதான் முருகரு, முருகர் தான்டா இருக்காரு.
தானே, அது சுற்றி சுற்றி முருகராக தான் இருக்காரு.
ஆலமுருகர்
சரி போமா.
பலாம்
ம் மேடம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
போட்டு ஒன்றும் இல்லை.
மேடம் ஏறுங்க மேடம், பத்திரமா இருங்க. மெத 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 பார்த்து கால் அடிச்சிடாங்க.
போடா போடா.
போலாமா?
இது பால் காய்ச்சி எடுத்தது.
வாங்கடா. இது
முருகா வா முருகா.
முருகா
ஏ வாம்மா, ஏம்மா
கொடுத்தாங்க, பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த பூ
ஆமாம், முருகர் வாக்கு கொடுத்துட்டார்.
உனக்கு உனக்கு
எப்படி வந்துச்சு பூ சொல்லு?
சாப்பிட்டாங்க.
வேணுமா?
அப்படியா? ஏன்பா உனக்கு வேணுமாப்பா?
போய் வாங்கிட்டு வாங்க போயிட்டு.
வேணாம்.
நல்லா சாமி கும்பிட்டாச்சா?
நல்லா சூப்பரா கும்பிட்டாச்சு.
திருப்தியாக சூப்பராக ஒரு பூஜை பண்ணியாச்சு. பெரிய பூஜையாக அடைஞ்சு இன்னைக்கு.
ஆமா,
கோயிலுக்குலேருந்து கோயிலேருந்து இப்போ தான் வந்தோம். முருகரை வந்து சூப்பராக இன்னைக்கு பார்த்தோம். நல்லா அலங்காரம் பண்ணி செம்மையாக இருந்துச்சு.
பூ வாங்கி கொடுத்தது எங்க புருஷன் வாங்கி கொடுத்த பூ.
ஆமாம், இங்கெல்லாம் பூ ரேட்டு என்ன ரேட்டு? இரநூறுவா ஒன்று வச்சுக்க பிச்சி பூ. இதுக்கு தாங்க நாங்கள் பிளாஸ்டிக் பூவே சேல் பண்ணுறோம்.
அது ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு ஒரிஜினல் பூ வச்சுக்கலாம்.
அது அப்படி கிடையாது. இந்த மாதிரி பூ வச்சா நல்லதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதனால அந்த பூ பெரிய பெரிய
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாங்க முருகரை கும்பிட போவேன். நான் ஒரு விஷயம் கேட்டேன் முருகர்கிட்ட.
ம்
நான் என்ன சொல்லி கேட்டேன்னா, எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க வந்து நடத்தும் நடக்கும்னு சொல்லி எனக்கு ஏதாவது காட்டு முருகான்னு சொன்னேன். தீர்த்த தண்ணி எல்லாத்துக்கும் தெரிச்சாங்க.
ஆமாம்,
நான் அந்த கார் இதில் கூட காட்டுவேன். அந்த தீர்த்த தண்ணியில இருக்கிற பூ வந்து யார் மேலெல்லாம் விழுந்துச்சு தெரியல, பட் என் மேல வந்துச்சு.
இந்த மாதிரி தண்ணி மட்டும் தான் இருக்குது. ஸோ முருகர் வந்து நான் சொன்னேன்ல வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அப்படியா? அது ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன்.
ஆனால் இத்தனை நாளாக நான் திருமலை கோயிலுக்கெல்லாம் போயிருந்தேன். இந்த அளவுக்கு பூஜை நாங்கள் பார்த்தது இல்லை. நாங்கள் அந்த டயத்தில் போனது கிடையாது. ஆனால் இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆல்ரெடி இந்த கோயில் போயிருக்கோம்.
ஆமா,
கார் எடுக்கும் போது புது கார் சின்ன கார் எடுக்கும் போது போனோம். அப்புறம் வந்து எதுக்கு போனோம், பர்த்டேக்கு போனோம்.
ரித்துவோட பர்த்டேக்கு போனோம்.
ஆனால் இன்னைக்கு அருளோட பிறந்தநாள் போகும்போது ரொம்ப திருப்தியாக சூப்பராக சாமி கும்பிட்டோம்.
அதான் அருள்
ஒரு ஒன் ஹவர் கோயிலுக்குள்ளேயே இருந்தோம். முருகரை பார்த்துட்டு ஒன் ஹவர் கிட்ட முருகர்கிட்டே கேட்டுட்டு இருந்தோம்.
முருகருக்கு தீபாரணம் எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் கழிச்சு நான் அந்த இல்ல முருகரை பார்த்து அது வேண்டணும் இது வேண்டணும் அப்படின்னு நினைப்போம்.
ஆமாம், ஸோ நீங்கள் நல்லா எஸ்
அந்த தீபாரணை காட்டும் போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அந்த ஒரு வார்த்தையை தவிர ஆ வரமாட்டேங்குடா.
அரோகரா, அதை தவிர வேற எதுவுமே வரல. எஸ்,
அதை கேட்கணும் எதுவுமே வரல. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அப்பா முருகையா, அப்பா அப்பா முருகப்பா, அந்த வார்த்தை தவிர வேற எது யார் யாருக்கெல்லாம் இது நடந்திருக்குன்னு சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லுங்க.
அதான். ஆமா, கண்டிப்பா சொல்லுங்க.
நம்ம
அது வரைக்கும் சாமி கிட்ட நம்ம எல்லாமே கேட்டுட்டு இருந்தோம். ஆனா நான்
யாராவது இதை கும்பிடணும் அதை கும்பிடணும்னு நினைப்போம்.
நேத்து ரெண்டு வயசு பிறந்துருச்சு தெரியுமா?
அப்படியா? ஆமா, அவன் பிறந்த நாளுக்கு.
நம்ம போன வாட்டி நம்ம கொண்டாடணும், இந்த வாட்டி என் பிள்ளைக்கு கொண்டாடவே இல்லை பைரவுக்கு.
சரி விடு, பார்த்துக்கலாம்.
அவனுக்கு ரெண்டு வயசுங்க பைரவுக்கு.
பைரவுக்கு ரெண்டு வயசு.
பெரிய பிள்ளை ஆயிட்டான் அதுக்குள்ளேயும் பிள்ளைக்கு.
ஸோ அந்த மாதிரி சாமி கும்பிடும் போது எல்லாம் வேண்டிகிட்டே இருந்தோம். ஆலாத்தி எடுக்கும் போது மட்டும் அந்த அரோகரா வந்துடுது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அப்படின்னு எல்லாருமே சொல்லும் போது அது எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த முருகருக்கு வந்து அந்த மாதிரி, ஆமா அந்த மாதிரி வைப்பு
அது அவர்தான். அப்பம்போது அப்பம்போது என் மனசுல இதெல்லாம் எனக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை நீயே பண்ணுப்பா, உனக்கு தெரியும் எனக்கு எது நல்லதுன்னு. அந்த மாதிரி ஒரு தாட் வருது முருகன்.
சூப்பராக சாமி கும்பிட்டோம். செம்மையா இருந்துச்சு.
நான் ஏன் ஊஞ்சல்ல உட்காந்துருக்கேன்?
முருகரை பார்க்கணும். நான் வாங்கி கொடுத்தனால உட்காந்துருக்கேன். நான் வாங்காம இருந்தா கட்டில படுத்திருப்பேன்,
எனக்கு இல்ல இல்ல சே இதுல படுத்துட்டு இதுல உட்காந்துட்டு இப்படி கண்ணை முன்னா அப்படியே இந்த அப்படியே தூக்கம் நல்லா இருக்கு, தாலாட்டு மாதிரி இருக்கு.
தூக்கம் வர மாதிரி இருக்கு. சரி ஓகே, கண்டிப்பா இன்னொரு அருளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருவோம் இன்னைக்கு. நம்ம வந்து சேரீ நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்ல, எல்லாருக்குமே நம்ம சேரீ நான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு சாரி சர்ப்ரைஸா?
இப்போ நிறைய சேரீ ஆர்டர் பண்ணி நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நம்மக்கிட்ட ஸ்டோன்,
அதாவது அப்டேட்டே இல்லாத சாரி வந்து
ஆமாம் அப்டேட்டே இல்லாத சேரீ, ஃபோட்டோஸே போடாத சேரீ இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல.
நான்
எல்லாருக்குமே வாங்கி நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன். இப்போ வரைக்கும் ஸ்டோன் சேரீ எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு அருளுக்கு வாங்கி கொடுப்போம், நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறாங்களா, அருளுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு சேரீ வாங்குவோம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ரேட்டு, ரொம்ப ரேட்டு இல்லாமல் எல்லாருமே வாங்கக்கூடிய ரேட்டுக்கு அருளுக்கு வந்து ரெண்டு சேரீ வாங்கியிருக்கேன்.
சரி என்ன சாரி?
இந்த டாப்பு நான் வாங்கினது, செருப்பு போட்டிருந்தால அது நான் வாங்கினது, இந்த ஊஞ்சல் நான் வாங்கினது, மெட்டி எவ்வளோ பாருங்க, எவ்வளோ கேட்டால் ஒன்றும் பண்ணலை அப்படின்ற
ஆமா மெட்டி மெட்டி மெட்டி. எனக்கு நீ பண்ற பண்ணல அது மேட்டர் இல்ல. இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து எனக்கு விஷ் பண்ணவே இல்லை.
மிஸ் பண்ணலை, அது வந்து தெரில,
எனக்கு அந்த விஷ் பண்ணாதது எனக்கு இவ்வளோ பொருள்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு எனக்கு அது கிடையாது.
அர்த்தம் இல்லாமல் போயிருச்சுன்னு சொல்ல வர, புரியுது.
அர்த்தம் இல்லாம இல்லை, எனக்கு இது அது இதுக்கு முக்கியம் இல்லை, நீ விஷ் பண்றதுதான் எனக்கு முக்கியம்.
சரி ஓகே, நான் மிஸ் பண்ணல.
இன்னொன்னு எனக்கு வந்து அவனாவே பூ வாங்கி தரணும்.
அப்படியா?
ஆமா, நான் கேட்காமலே எனக்கு பூ வாங்கி வீட்டுக்கு வந்து வீட்டுல வந்து இந்த வச்சுக்காருன்னு கொடுக்கணும்.
சரி ஓகே,
அது என்னைக்கு நீ குடிக்கியோ அன்னையில இருந்து பாப்போம் என்னைக்கு அது நடக்குன்னு எனக்கு தெரியல.
சரி ஓகே, எனக்கு தெரியல. சரி ஓகே, இப்போ வந்து நான் வந்து அருளுக்கு வந்து gift கொடுக்கலான்னு இருக்கேன்.
நீ என்னதான் எனக்கு gift கொடுத்தாலும் நான் கேட்காம நீ எனக்கு மல்லிகை பூ வாங்கி தர்றதா எனக்கு பெரிய gift.
அதில் வந்து சரி நான் வாங்கி தரேன், நீ கேட்காம இரு, நான் வாங்கி தரேன்.
நான் நான் எப்படி கேட்காம இருப்பேன்? நான் கா நான் எதான் சொல்றேன், இல்ல எனக்கு கார்ல ஏறதுக்கு முன்னாடி பூ வாங்கிட்டு வந்து அப்படியே சர்ப்ரைஸா கொடுக்கணும் எனக்கு கல்யாண நாளுக்கு.
நீ இப்போ இருப்பா. சரி ஓகே, நான் வாங்கி கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கி கொடுக்குறேன் வாங்கி நான் மறந்துடுவேன், நான் வாங்கி கொடுக்குறேன், வாங்கி தரேன்.
ஓகே, கல்யாண நாளுக்கு கல்யாண நாளுக்கு வாங்கி கொடுத்துரு.
Advance marriage life okay, இது anniversary, anniversary வாழ்த்துக்கள் நான் முன்னாடியே சொல்லிடுறேன்.
Advance happy anniversary. ஆனா நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் நீ தான் சொன்னேன், இருங்க இருங்க நாங்களும் சொல்லுவோம். நல்லா ஹாப்பியாக இருங்க, உங்கள் ஹஸ்பண்டோட நல்லபடியாக ஜாலியாக இருங்க.
Thank you. நீங்களும் உங்க பொண்டாட்டிகளோட நல்லா இருங்க.
சரி ஓகே, இன்னைக்கு வந்து அருளுக்கு வந்து ஒரு gift, அதில் மூணு இருக்கு, ஒன்று வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு, அதுலேயும் நீ பார்த்து தெரிஞ்சுக்கோ.
கிஃப்ட்மா
நான் போய் எடுத்துட்டு வரேன், ஓகேவா? வாங்கிட்டு வந்துட்டேன், பட் பையெல்லாம் மாற்றி கொண்டு வரேன். இது நம்ம இந்தா திருப்பி பாரு,
சாரி
உனக்கு பிடிச்ச கலரு.
நான் எந்திரிச்சுக்கிட்டேன்.
ஏஞ்சி காட்டு.
ஏன்னா ஆடிட்டே இருக்கும் ஊஞ்சல்.
இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா
ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண. இது நம்மக்கிட்ட இருக்கு, ரொம்ப கம்மி. இந்த சாரீலாம் ரொம்ப கம்மி.
பூனை சேலையிலே ஸ்டோன் ஒர்க்கா? ஒரே ஒரு நிமிஷம் இரு, இந்த போட்டோ காமிச்சுக்குவோம்.
நல்லா இருக்கா?
வாவ், சூப்பரா இருக்குடா, அழகா இருக்குடா.
ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. இது வந்து நான் அருளுக்கு வாங்கி கொடுத்து ரெண்டாவது எனக்கு அது ப்ரொமோஷன் மாதிரி என் அருள் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா.
அது என்ன டிசைனு?
பேண்ட் வித் பிளவுஸோட இருக்கு.
ஆமாம், அந்த டிசைன் காமிச்சிரு என்னென்ன இருக்குன்னு. நல்லா இருக்கா?
பார்டர்ல மட்டும். ஆ, சூப்பரா இருக்குடா. பிளவுஸ் தச்சு தான் போடணும்.
வாவ், ஜிகினா சூப்பராக இருக்கு.
இந்த எனக்கு பிங்க் தான்
அதில் ரெண்டாவது வந்து ரோசா டிசைன் இருக்கு, கலர் இருக்கு, நிறைய கலர் இருக்கு, சாரி கலர் நிறையா இருக்கு, ஸ்டோனு.
ஆ எனக்கு பிங்க் பிடிக்கும்னு பிங்க் எடுத்திருக்கான்.
ஆமாம், அங்கே டாப்பை பாருங்க, அந்த கலரை பாருங்க. வேற என்ன பண்ணுறது?
இருங்க, இன்னொரு சேலை இருக்கு பார்ப்போம். பட் இது சூப்பரா இருக்கு.
அது பாரு,
பூனம் கிளாத்து கெட்டுறதுக்கு அழகா இருக்கும்.
பிடிச்சிருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு.
ஓகே,
இன்னொரு சேலை இது வந்து பர்பிள் கலர், பட் ஸ்டோன் வந்து வேற லெவல்ல இருக்குடா.
அந்த மாடலை காட்டு. பிடிச்சிருக்கா?
செம்மையா இருக்கு.
ஸ்டோ இது ஸ்டோன் சாரி தெரியுதா?
இது ஓபன் பண்ணி காட்டவா?
உன்னுடைய விருப்பம்.
ஓபன் பண்ணி காட்டுறேன்.
தைக்க கொடுத்துறாருலே, தச்சு ப்ளவுஸ் போட்டு போட்டுரு.
தச்சு கண்டிப்பா.
ஓகேவா?
வாவ், லட்சி, இந்த இப்ப சொல்றேன்டா, இந்த சேலை சூப்பரா போகும்டா.
நல்லா இருக்கா? அப்படியா?
இந்த சேலை சூப்பரா போகும்.
வாய் பலி.
இந்த கலர் நல்லா போகும். உன் அருள சொல்றேன். லட்சு, செம்மையா இருக்குடா.
ஓகேவா?
உனக்கு டிஃபரன்ஸ் தெரியுதா?
தெரியுது தெரியுது.
இந்த கலரு இந்த வெயிட் பண்ணு.
கா உனக்கு நல்லா ஏன் அது?
இப்ப இந்த ஸ்டோனுக்கும் இந்த ஸ்டோனுக்கும் வித்தியாசத்தை பாரு.
ஆமா, இந்த கலர்ரா. ஆனா ரெண்டும் ஒரே ஸ்டோன் மாதிரி தான் ஸ்டோன் ஒட்டி இருக்கு. பட் இது ரொம்ப கிராண்டா இருக்கு. நான் இது ஏற்கனவே ஒரு சாரி நீ ரெட் கலர் கல்யாண நாளுக்கு வாங்கியிருந்த ஞாபகம் இருக்கா?
வாவ், எஸ் எஸ், அந்த சேலை செம்ம மூவிங்.
ஆனா ஆமா, அதே மாதிரி. ஸோ இது இந்த சாரி வித் பிளவுஸோடய வந்துடும் இந்த சாரியில.
ரெண்டுமே பிளவுஸ், ரெண்டு சேலையுமே தச்சிருவோம்.
உங்களுக்கு வேணுங்கிற நான் சேல் இருப்பா, நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேன் அப்படியே.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த சேரீ உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ரெண்டு சாரியுமே நம்மகிட்ட கலர்ஸ் இருக்கு, இதுலயே கலர் இருக்கு.
இந்த இந்த சாரியோட நான் ப- பிறந்த நாளுக்கு வாங்கினோம்ல, போன வருஷம் பிறந்த நாளுக்கு இதே மாதிரி தான் வாங்கினோம்.
ஆமா ஆமா,
பட் ஆனா இது ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கு. இது ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கு. பட் பிறந்த நாளுக்கு வாங்கினது வந்து பாதி வரைக்கும் தான் ஸ்டோன் ஒர்க் இருக்கும்.
பாதி மட்டும் தான். முந்தி முந்தி
அந்த அந்த சேலையோட ரேட் பார்த்தோன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா. போத்தீஸ்ல எடுத்து ஓப்பனாகவே சொல்லிடுவோம்.
ஆமா. ஆனா இது ரொம்ப கம்மி.
இதோட ரேட்டு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோட கம்மியா? அதுதான் நான் கேட்குறேன்.
கம்மியா? ரொம்ப கம்மி.
டூ தௌசண்ட் இருக்குமா உள்ள?
டூ வாய்ப்பே இல்லை.
Thousand five hundred, thousand five hundred, two தௌசண்ட்குள்ளே இருந்தால் நான் வாங்கிப்பேன்.
ஆ, நான் சொல்றேன், கேட்குறவங்களுக்கு நான் message பண்றேன்.
நான் ஒரு கஸ்டமராக சொல்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோன் சாரி வாங்கிக்கணும், நான் ஒரு கஸ்டமர்.
இல்லை கம்மியாக தான் இருக்கும், நான் வாங்கிக்கோ.
ஏன்னா டூ தௌசண்ட்குள்ளே இருந்தால் நாங்கள் வாங்கிப்போம் சார். ஓகேவா சார்? அந்த மாதிரி செம்மையாக இருக்குடா லட்சு,
நல்லா துணி நல்லா இருக்கா? நானாக எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கலர் நீ போட்ட மாதிரி எனக்கு தெரியல, அதை எடுத்தேன். இது உனக்கு பிடிச்சதுனால இந்த கலர் வாங்கினேன், ரோசாப்பு மாடல்.
வேற லெவல். இது ஒரு நைன் நைன் ஹண்ட்ரட் குள்ள இருக்குமா? நைன் ஹண்ட்ரட் ரொம்ப கம்மி.
அவ்வளோலாம் போகாது, ரொம்ப கம்மி தான் இது. நைன் ஹண்ட்ரடுக்கே போகாது, அதுக்குள்ளே ஆ வந்துடும் வந்துடும் அந்த ரேட்டு.
Seven seven hundred seven fifty கிடைக்குமா? வந்துருமா?
மெசேஜ் பண்ணுங்கள்.
ஏன்னா அதுக்கு வந்து இது
நான் ரேட்லாம் பார்க்கல, சாரி நல்லா இருந்துச்சு, பிடிச்சுன்னு வாங்கிட்டேன்.
பிடிச்சதை வாங்கிட்டேன்.
மொத்தம் நாலு சேலை வாங்கினேன், ரெண்டு கொரியரு, இது ரெண்டு நான் உனக்கு வாங்கினேன்.
இவ்வளோ அழகா இருக்கு,
பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா?
செம்மையா இருக்கு.
ஸோ இந்த பிறந்த நாள் எப்படி போச்சு?
அண்ட் ஜுவல்ஸுமே கொஞ்சம் காமிச்சுப்போமா? இப்ப
பிறந்த நாளுக்கு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பாடு?
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து நான் தான் சமைக்க போறேன். மத்தியானம் வந்து சிக்கன் எடுக்கலாம்னு நினைச்சோம், இல்ல முருகர் கோயிலுக்கு போறோம் அதனால.
கோயிலுக்கு போறேன்,
ஆனா பிறந்த நாளுக்கு வந்து நான்வெஜ் எல்லாரும் எடுத்து சமைப்பாங்க, அதை நாங்க சமைக்கல இந்த வாட்டி. ஏன்னு பாத்தீங்கன்னா முருகருக்கு போகணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து முருகரை பார்க்க போகணும்ட்டு அப்படியே ஃபுல்லா செஞ்சோம்.
கோயிலுக்கு போகணும், அதனால சமைக்கல. இப்போ வந்து என்ன, கோயில் போயிட்டு வந்தனால ஹோட்டலுக்கெல்லாம் இப்போ கூட்டிகிட்டு வேணான்னு சொல்லிட்டு சப்பாத்தியும் பன்னீர் வாங்கி நாங்கள் பண்ணி சாப்பிட போகிறோம்.
நைட்டுமே சப்பாத்தி சப்பாத்தி அது வந்து யார் சமைக்க போறா?
அருள்மொழி சமைக்க போகிறாங்க, பர்த்டே கேர்ள் சமைக்க போகிறாங்க.
என்னோட ஸ்பெஷல் நான் சமைக்க போறேன். எஸ், நான் தான் சமைக்க போறேன்.
இன்னொன்று முக்கியமாக அக்கா, நீங்கள் போட்டுக்க டாப் இருக்கான்னு கேட்பாங்க. தயவுசெய்து டாப் கேட்டுறாதீங்க.
ஐயோ இல்லைங்க, இல்ல பில்லு கூட இப்பதான் வச்சேன், கிழிச்சேன், இருக்கட்டும்.
இது வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா அந்த டாப்பு. அங்கிட்டு தான் போட்டேன், இப்போ தான் பார்த்துட்டு போட்டேன்.
ஓகே ஓகே, மூணு கிஃப்ட்னா ரெண்டு தான் இருக்கு, அவ்வளவுதானே?
ஸோ அதனால் டாப்பு கிடையாது, தயவுசெய்து டாப் கேட்டுறாங்க. ஃபைல இருக்கு, சர்ப்ரைஸாக ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன் பாரு உனக்கு.
மணி பர்ஸ்
ஐயோ ரொம்ப கம்மி தான், திறந்து பாரு. ஒரு கிஃப்ட் இருக்கு அதில். என்ன இருக்கு? பர்ஸு வந்து வெறுங்கையாக கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் பணம் வச்சு கொடுத்துருக்கேன், வச்சுக்கோ.
கொஞ்சம் பணம் கேட்க மாட்டேல்ல?
கொஞ்சம் பணம் தான் இருக்கு, கேட்க நான் எதுக்குள்ள கேட்க போறேன்? சேர்த்து வச்சுக்க. மூக்குத்தி வாங்கணும்னு நிறைய ஆசைப்பட்டாலும் அந்த மூக்குத்தி வாங்கிக்கலாம், அப்படியே வச்சுக்க.
எத்தனைடா இருக்கு? Five hundred.
Three thousand five hundred இருக்குன்னு நினைக்கிறேன். என் பர்ஸில் இருந்தது அப்படியே ஒன்றை வச்சுட்டேன். எவ்வளோ இருக்கு?
பரவாயில்லடா லிச்சு, நீ ஒரு நல்ல கணவன்கிறத நிரூபிச்சிட்ட.
இவ்வளோ நேரம் கிழிக்கிறேன்னு கிழிச்சிட்டு இப்போ நிரூபிச்சிட்டேன்.
ஏய் என்னன்னா மனைவிக்கு வந்து ஒரு பர்ஸ் வாங்கி கொடுத்து அதுல காசும் வச்சு கொடுத்து நீ சேர்த்து வச்சுக்கோன்னு சொன்ன பாரு, அங்க நிக்கிற கோராவதி நீ. அந்த
ம் சரி ஓகே, போய் சமைச்சு சாப்பிடுவோமா? டைம் ஆகிட்டு இருக்கு.
சமைக்கிறது வந்து வீடியோ எடுப்போமா வேண்டாமா?
வேண்டாம்.
ஜுவல்ஸ் காட்டவா? ஒரு ஜுவல்ஸ், புது ஜுவல்ஸ் வந்திருக்கு, அதெல்லாம் காட்டுவோமா?
என்ன ஜூஸ்? ம் காட்டு.
எப்படி இருக்கு இந்த செயின்?
நல்லா இருக்கு.
இது புது மாடல் செயின். அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க நம்ம கிட்ட, சிஸ்டர் இந்த செயின் நல்லா இருக்கும், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அஃபண்டபிள் ப்ரைஸ்ல உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளேயே இந்த செயின் வரும். நாங்க சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளேயே வரும் பாருங்க.
அப்படியா? பக்கத்தில் காமிச்சிருவோமா?
சாமி பக்கத்துல வந்து கம்மலோடய சேர்ந்து வந்துடும் குட்டி.
ஓகே, பார்டர் காமிச்சாச்சு.
எப்படி இருக்கு?
கம்மலோட வந்துருமா?
கம்மலோட வந்துடும்.
ஓகே, உங்களுக்கு வேணும் அப்படின்னா
வேணா ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணிக்கோங்க.
ஓகே. இன்னொரு மாடல்
இது வந்து இன்னொரு மாடலும் காட்டுறேன், அது வந்து சூப்பராக இருக்கும். இது என்னதுன்னு தெரியுதா?
நீ கேட்பி அடிக்கடி.
இது தங்கத்துல வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன், அதனால தங்கத்திலே வாங்கி அதனால வந்து இது கவரிங் தான். ஸோ இது வந்து சோக்கர்னு சொல்லுவோம்ல, அதுதான். இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, வித் கம்மலோட வந்துடும். வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் கிராண்டாக விரும்புவீங்க. ஸோ கிராண்டாக வேணுங்கிறவங்க இது வந்து ஃபோல்டபுள் டைப் தான். இந்த இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம், பயப்பட வேண்டாம் யாரும் வாங்கினதுக்கு அப்புறம் தான். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம, இப்படி இருக்கும்.
ஓகே,
ஸோ இந்த செயின் ரெண்டு செயினில் எந்த செயின் வேணாலுமே ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி நான் போட்ட எந்த செயினாக இருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க ரேட் சொல்லிடுவாங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து இன்னைக்கு பர்த்டே ஸ்பெஷலுங்கிறதுனால உங்களுக்கு சாரீ எல்லாமே சாரீ வந்து எனக்கு கிஃப்டாக வந்துருச்சு. ஸோ செயின் வந்து காட்டலாமேன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு இந்த செயின்லாம் வாங்கி. ஓகே, எதுக்கு இன்னைக்கு?
பசிக்கு
ஸோ ஓகே, நான் சமைச்சு தரேங்க உங்களுக்கு. அவ்வளோதான். ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.